மெய்யை அறிந்து கொண்டவன் என்ன செய்கிறான்? இந்த உடம்பை பாதுகாத்துக் கொள்கிறான். அதுக்குரிய பயிற்சி, உப்பிலா உணவு, தவ முயற்சி, பெருந்தன்மை, கருணை. அப்போ அந்த உள்ளுடம்பாக மெய் உடம்பு தோன்றுவதற்கு என்ன உபாயம்னா, ஒன்றே ஒன்று தூய மனசு. தூய்மை இருக்கிற இடத்தில் இறக்க சிந்தை இல்லாமல் இருக்காது. தூய்மை உள்ள இடத்தில் தெளிவு இல்லாமல் இருக்க முடியாது. தூய்மை உள்ள இடத்தில் பெருந்தன்மை இல்லாமல் போகாது. தூய்மை உள்ள இடத்தில் வெறி இருக்க முடியவே முடியாது. தூய்மை உள்ள இடத்தில் விகற்பம் இருக்க முடியாது, ஜாதி திவேசம் இருக்க முடியாது. இப்போ தூய்மை, உண்மை, மெய்மை, தூய்மை, உண்மை, மெய்மை தான். அப்போ மெய்மை உண்மை. அப்போ இந்த உடம்பு மெய், அது போர்த்தி இருப்பது பொய். அப்போ நெல்லுக்கு உமி போர்வையாக இருக்கும், மேலே உமி இருக்கும், உமி நீங்கினால் அரிசியாக இருக்கும். அப்போ இந்த உடம்பு புற உடம்பு நெல் உமி போன்று, உள்ளே இருக்கக்கூடிய மெய் அரிசி போன்றது. அப்போ அந்த உடம்பு என்ன செய்கிறான்? அரிசியை அந்த உமி நீங்கினால் அரிசி என்ற பேர் எடுக்கும். பொய் உடம்பு நீங்கினால் மெய் என்ற உன் ஞானி என்ற பெயர், கடவுள் என்ற பெயர் எடுப்பான். பொய்யாகிய உமி நீங்கி பொய்யாக காமதேக நீங்கினால் மெய்யாகிய ஒரு ஜோதி உடம்பு தோன்றும். அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக.